உளுந்தூர்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையிடம் உரிய அனுமதியின்றி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடியேற்றியதால் மாவட்ட பொறுப்பாளர் பரணி பாலாஜி உள்பட 20 பேர் மீது வழக்கு போடப்பட்டுள்ளது. அனுமதியின்றி வைக்கப்பட்ட கொடி கம்பங்களும் அகற்றப்பட்டன. பல்லடத்தில் நடைபெறும் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார். இதற்காக வருகிற 27ஆம் தேதி தமிழகம் வருகிறார் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணி பாரதிய ஜனதாவுக்கு செல்ல வாய்ப்புள்ளதாக செய்திகள் வெளியான நிலையில் பாரதிய ஜனதா வலையில் விஜயதாரணி சிக்க மாட்டார் என தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். 2024 தேர்தல் வெற்றியை நோக்கிய நம் பயணத்தில் அடுத்த 100 நாட்களும் மிக முக்கியமானவை. கடமை உணர்வோடு ஓய்வின்றி உழைப்போம். இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்வோம் என மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். வருஷா வருஷம் கடன் வாங்கிதான் இந்த அரசு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கு என்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி. 2014 டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களின் ஆட்சியில் 54 லட்சம் கோடியாக இருந்த கடன் பத்தாண்டில் 205 லட்சம் கோடிக்கு மேல் உயர்ந்திருக்கிறதே, அதை பேச பழனிசாமி அவர்களின் வாய்க்கு யார் பூட்டு போட்டார்கள்? பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதை மணிக்கு ஒரு முறை சொல்லிக் கொண்டிருக்கும் பழனிசாமி உண்மை என்றால் ஒன்றிய அரசின் கடனை பற்றி கர்ஜிக்க வேண்டியதுதானே என தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் தனது எக்ஸ் பக்கத்தில் தேர்தலில் முறைகேடு நடந்ததை அதிகாரி ஒப்புக்கொண்டது பாரதிய ஜனதா எவ்வளவு அதிகார பசியில் உள்ளது என்பதை காட்டுகிறது. சட்டப்பூர்வமாகவும் அரசியலமைப்பின்படியும் பாரதிய ஜனதா நாட்டு மக்களிடமும் மேலும் எங்கெல்லாம் அதிகாரத்தில் இருக்கிறதோ அங்கெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். திருட்டு மூலம் கட்சி எப்படி வெற்றி பெறுகிறது என்பதை பாரதிய ஜனதா ஆதரவாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாடும் அவர்களுடைய குழந்தைகளின் எதிர்காலமும் இது போன்றவர்களின் கைகளில் பாதுகாப்பாக இருக்காது என்றார். மத்திய அரசின் பரிந்துரைகள் நிராகரிக்கப்படுவதாகவும் நாளை முதல் பேரணி தொடரும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். செங்கடலில் சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை மற்றும் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் முதன்முறையாக நேற்று கப்பல் ஒன்றை மூழ்கடித்துள்ளது. பஞ்சாப் அணிக்கு எதிராக போட்டியில் வெற்றி பெற்ற தமிழ்நாடு அணி ரஞ்சி டிராபியில் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இதன் மூலம் 7 ஆண்டுகளுக்கு பிறகு காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. காலிறுதியில் சௌராஷ்டிராவை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி கோவையில் வருகிற 23ஆம் தேதி தொடங்குகிறது.